உங்க எண்ணங்கள் மூலியமா நீங்க சேவை செய்ய முடியும்னு எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? அதாவது உடலால எந்த வேலையும் செய்யாம நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே ம், உங்க மனச பயன்படுத்தி உலகத்துக்கு நல்ல விஷயங்களை அனுப்புறது. இது ஒரு மாதிரி வித்தியாசமான யோசனை இல்லையா? இதுதான் மானச சேவை. மனதின் மூலம் சேவைங்கிற அந்த கருத்தோட அடிப்படை இதுதான். இன்னைக்கு இந்த கருத்தை நம்ம சும்மா தியரியா மட்டும் பார்க்க போறதில்ல, ஒரு நிஜமா நடந்த நிகழ்வு மூலியமா இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். நவம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஓசூர்ல இருக்கிற பிரம்மா குமாரிகள் ராஜயோக தியான நிலையம் வந்து ஒரு ஆன்மீக ஒன்று கூடலையும் ஒரு சின்ன பிக்னிக் மாதிரி ஒன்னையும் ஏற்பாடு செஞ்சாங்க. ஆனா இது வெறும் ஜாலிக்கான பிக்னிக் இல்ல, முக்கியமா மானச சேவையை பயிற்சி செய்யறதுக்காகவே ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த நிகழ்வை பத்தின சில இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்ம கிட்ட இருக்கு. முதல்ல இந்த நிகழ்வு எங்க எப்ப நடந்துச்சுன்னு ஒரு தடவை பாத்திரலாம். நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதி, அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை, சாயங்காலம் மூணு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் நடந்திருக்கு. ஓசூர்ல இருக்கிற அந்த ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரர் கோயில், மலை கோயில்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமா, அந்த மலை கோயில் வளாகத்தில் இருக்கிற பூங்காவுல தான். ஒரு அமைதியான உயரமான இடம், ஒரு நல்ல தேர்வுன்னு தோணுது. இதை ஆர்கனைஸ் பண்ணது ஓசூர் பிரம்மா குமாரிகள் ராஜயோக தியான நிலையம். சுமார் ஒரு முப்பது பேர் இதுல கலந்துக்கிட்டாங்க. அவங்க தங்களை தெய்வீக குடும்பம், அதாவது டிவைன் ஃபேமிலின்னு ரொம்ப பாசமா சொல்லிக்கிறாங்க. P K Ramalingam, P K Gowramma மாதிரி சிலர் வந்து இத முன்னின்று நடத்தியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிலைய பொறுப்பாளர்கள்னு நினைக்கிறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது சும்மா கூடி பேசிட்டு போற பிக்னிக் கிடையாது. இதோட மைய நோக்கமே மானச சேவை பயிற்சி தான். அப்போ இந்த மானச சேவைன்னா என்ன? சிலருக்கு இது புதுசா இருக்கலாம்.
ஆமா, இந்த மானச சேவைங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். நாம பொதுவா சேவைன்னு நினைக்கிறத விட இது கொஞ்சம் வேற மாதிரி. பொதுவா சேவைன்னா என்ன நினைப்போம்? உடலால உழைக்கிறது, பொருள் கொடுக்கறது, நேரம் செலவு பண்றது, அதெல்லாம் புற சேவை. ஆனா மானச சேவைங்கிறது முழுக்க முழுக்க மனசோட நிலையில எண்ணங்கள் மூலமா செய்யப்படுற ஒரு ரொம்ப நுட்பமான சேவை. இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லணும்னா, பிரம்மகுமாரிகள் தத்துவப்படி ராஜயோக தியானம் இருக்கு இல்லையா, அது மூலமா மனச ஒருமுகப்படுத்தி ரொம்ப பவர்ஃபுல்லான பாசிட்டிவான எண்ணங்களை உருவாக்க முடியும்னு அவங்க நம்புறாங்க. அப்படி உருவாக்குன அந்த எண்ணங்களை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோட, உதாரணமா உலக அமைதிக்காகவோ இல்ல கஷ்டப்படுற ஆன்மாக்களுக்கு சக்தி கொடுக்கவோ மனசு மூலமாவே அனுப்புறது. இதுதான் இந்த மானச சேவையோட சாரம். இது வந்து அமைதியோட அதிர்வலைகளை, பீஸ் வைப்ரேஷன்ஸ் இல்ல சாந்தி வைப்ரேஷன் சொல்வாங்க, அத உலகம் முழுக்க பரப்புற ஒரு முயற்சி.
ஓ, அப்போ இது வெறும் நல்லதையே நினைக்கிறது மட்டும் இல்ல, அத ஒரு ப்ராசஸா ஒரு பயிற்சியாவே செய்யறாங்க, அப்படிதானே?
நிச்சயமா, இது ஒரு சிஸ்டமேட்டிக் பயிற்சி. இதுக்கு மூணு முக்கிய கூறுகள் இருக்குன்னு சொல்லலாம். ஒன்னு, சக்தி வாய்ந்த நேர்மறை எண்ணங்கள்.
பொதுநலத்துக்காக சுயநலம் இல்லாம உருவாகிற எண்ணங்கள். ரெண்டாவது, இந்த எண்ணங்களை வைப்ரேஷனா, அதாவது அதிர்வலைகளா பரப்புறது. மூணாவது, இதுக்கெல்லாம் பேசிக் வந்து ராஜயோக தியானம். இந்த தியானம் மூலமா தான் மனச ஒருமுகப்படுத்த முடியும். அதோட சக்தியோட ஆதாரமா அவங்க நினைக்கிற பரமாத்மா, இறைத்தண்ட சிவன் அல்லது சிவபாபான்னு சொல்றாங்க, அவரோட மனதளவுல கனெக்ட் ஆக முடியும். அந்த இணைப்பு மூலமா தான் இவ்வளவு சக்தி வாய்ந்த எண்ணங்களை உருவாக்குற பவர் கிடைக்குதுன்னு அவங்களுடைய நம்பிக்கை.
சரி, இந்த அறிவு, இந்த பயிற்சிக்கான மெத்தட் எல்லாம் எங்கிருந்து வருது? இது அவங்களே உருவாக்குனதா?
அது நல்ல கேள்வி. இந்த மானச சேவை மட்டும் இல்ல, பிரம்மகுமாரிகளோட எல்லா ஆன்மீக பயிற்சிகளுமே அவங்களுடைய தினசரி ஞான வகுப்புகள்ல இருந்து தான் வருது. அந்த வகுப்புகளை முரளின்னு சொல்வாங்க. இறைத்தந்தை சிவனே நேரடியா கொடுக்கற ஞானம்தான் முரளின்னு அவங்க ஆழமா நம்புறாங்க. அந்த முரளி குறிப்புகள்ல இருந்து தான் மானச சேவைக்கான கைடன்ஸ், அதுக்கு தேவையான மனநிலை, சக்தியை எப்படி பெறறதுங்கிற அறிவு, இதெல்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்க. சுருக்கமா சொன்னா இது அவங்களுடைய ஆன்மீக பாதையில ஒரு முக்கியமான இன்டெக்ரல் பார்ட்.
ஓகே, கான்செப்ட் இப்போ நல்லா புரியுது. சரி வாங்க, மறுபடியும் ஓசூர் நிகழ்வுக்கு போவோம். அங்க இது எப்படி நடந்துச்சு? சாயங்காலம் மூணு மணிக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. அப்புறம்
மூணரை மணிலிருந்து நாலு மணி வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் அந்த முப்பது பேரும் பூங்காவுல ஒரு பெரிய மரத்துக்கு கீழே நல்ல நிழல்ல அமைதியா ஒன்னா உட்கார்ந்து மௌன தியானம் பண்ணிருக்காங்க. இங்கதான் நம்ம இப்ப பேசின அந்த மானச சேவை பயிற்சி நடந்திருக்கு. அவங்க சும்மா கண்ணை மூடிட்டு உட்கார்ந்திருக்கல, அதுக்கு ஒரு நோக்கம் இருந்திருக்கு. ஆமா, அது ரொம்ப முக்கியமான நேரம். அந்த அரை மணி நேரத்துல அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கலெக்டிவ் மைண்ட் பவரை கிரியேட் பண்ணி சிவபாபாவோட நினைவிலிருந்து உலக நன்மைக்காகவும் உலக அமைதிக்காகவும் சக்தி வாய்ந்த பாசிட்டிவ் எண்ணங்களையும் அமைதி வைப்ரேஷன்களையும் அந்த மலைக்கோயில் பூங்காவிலிருந்து உலகம் முழுவதுக்கும் அனுப்புற அந்த மானச சேவை பயிற்சியில ரொம்ப தீவிரமா ஈடுபட்டிருக்காங்க. இது தனியா செய்யறத விட இப்படி ஒரு குழுவா செய்யும் பொழுது அதோட எஃபெக்ட் பல மடங்கு ஜாஸ்தியா இருக்கும்னு அவங்க நம்புறாங்க. அந்த குறிப்பிட்ட அரை மணி நேரம் தான் அந்த ஒன்று கூடலோட ஆன்மீக ஹார்ட்டா இருந்திருக்கு.
நினைச்சு பார்க்கவே ஒரு ஒரு தனி ஃபீல் கொடுக்குது. முப்பது பேர் ஒரு நல்ல எண்ணத்தோட ஒன்னா சேர்ந்து உலகத்துக்காக. சரி, இந்த தியானம் முடிஞ்ச பிறகு, தியானம் முடிஞ்சதும் நாலு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் ஒரு சொற்பொழிவு நடந்திருக்கு. ஓசூர் ராஜயோக நிலையத்தோட இன்சார்ஜ் பி கே ராமலிங்கம் அவர் தான் பேசியிருக்காரு. மனதின் மூலம் எப்படி இந்த உலகிற்கு சேவை செய்ய முடியும் அப்படிங்கிற தலைப்புல. இதுவும் அவங்களுடைய முரளி ஞானத்தை பேஸ் பண்ணி தான். வெறும் தியரி இல்லாம பிராக்டிக்கலா எப்படி அப்ளை பண்ணலாம், அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு விளக்கி இருக்கலாம். கலந்துகிட்டவங்க ரொம்ப ஆர்வமா கேட்டு நோட்ஸ் எடுத்திருக்காங்கன்னு அந்த ரிப்போர்ட்ல இருக்கு. இது அவங்க எவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டாங்கன்னு காட்டுது. அதுக்கப்புறம் அஞ்சு மணிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் கொஞ்சம் ஃபன்னான ஒரு செக்மெண்ட் நடந்திருக்கு. இது வெறும் சீரியஸான ஆன்மீக நிகழ்வா மட்டும் இல்லாம ஒரு சோஷியல் கெட் டுகெதரா இருக்கணும்னு பிளான் பண்ணிருக்காங்க போல.
பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாரும் சீட்டுகள் எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு சீட்லயும் ஒரு சின்ன ஆக்டிவிட்டி. சிலருக்கு பாட்டு பாடச் சொல்லி வந்திருக்கு, சிலருக்கு ஒரு டாபிக் கொடுத்து ரெண்டு நிமிஷம் பேசச் சொல்லி, இன்னும் சிலருக்கு அவங்களோட ஸ்பிரிச்சுவல் ஜேர்னில நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான அனுபவங்களை பகிர்ந்துக்க சொல்லியும் வந்திருக்கு. இது எல்லாரையும் இன்வால்வ் பண்ண ஒரு நல்ல ஐடியா. கொஞ்சம் லைட்டா, ஜாலியா, சிரிப்பு, சிந்தனை, டேலண்ட் ஷோ மாதிரி ஒரு கலவையா இருந்திருக்கும்.
ஆமா, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் வந்து அந்த தெய்வீக குடும்பம்ங்கிற ஃபீலிங்கை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கியிருக்கும். ஆன்மீகம்னா வெறும் தியானம், சொற்பொழிவுன்னு சீரியஸாவே இல்லாம ஒருத்தரோட ஒருத்தர் சந்தோஷமா இன்டராக்ட் பண்றது, சப்போர்ட்டிவா இருக்கிறது, இதையும் இது காட்டுது. ஒரு இறுக்கமான சூழ்நிலை இல்லாம ரிலாக்ஸ்டா சந்தோஷமா இருக்கிற மனநிலையை இது கிரியேட் பண்ணிருக்கும். ஸ்பிரிச்சுவல் growthக்கு இந்த மாதிரி ஹெல்தியான சோஷியல் பாண்டிங்கும் முக்கியம்னு சொல்லலாம்.
நிச்சயமா. அப்புறம் ஃபைனலா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் மணிலேருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் நிறைவு நிகழ்வுகள். எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துருக்காங்க. அதோட டோலின்னு சொல்ற ஒரு ஸ்வீட்டும் ஸ்நாக்ஸும் கொடுத்துருக்காங்க. குறிப்பா பேல்புரி கொடுத்ததா மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஒருவேளை அந்த மலைச்சூழலுக்கு ஏத்த மாதிரி லைட்டா இருந்திருக்கும். எல்லாரும் சேர்ந்து அந்த மலைப்பூங்காவிலிருந்து சன்செட், சூரியன் மறையற அந்த அழகான காட்சியும் ரசிச்சிருக்காங்க. இது அந்த நாளோட எண்டிங்கை ரொம்ப பீஸ்ஃபுல்லா, பியூட்டிஃபுல்லா ஆக்கியிருக்கும். மாலை ஆறு மணிக்கு நிகழ்வு நல்லபடியா முடிஞ்சு எல்லாரும் மனநிறைவோட கிளம்பி போயிருக்காங்க. சரி, இப்போ நிகழ்வு எப்படி நடந்துச்சுன்னு ஒரு முழு சித்திரம் கிடைச்சிருக்கு.
பொதுவா பார்த்தா பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாரும் ஒரு நல்ல ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணிருக்காங்க. அந்த கலெக்டிவ் Meditation, மானச சேவை பயிற்சி பண்ணதுக்கு அப்புறம் மனசு ரொம்ப லைட்டா, அமைதியா இருந்ததா உணர்ந்திருக்காங்க. முக்கியமா அவங்களோட எண்ணங்கள் மூலமா இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு நல்லது செஞ்சோங்கிற ஒரு டீப் திருப்தி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது வெறும் பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டும் இல்ல, ஒரு விதத்துல ஒரு குளோபல் ரெஸ்பான்சிபிலிட்டி உணர்வையும் தூண்டிருக்கலாம்.
அது கேட்கவே நல்லா இருக்கு. எண்ணங்கள் மூலமா கூட சேவை செய்ய முடியுங்கிற அந்த நம்பிக்கையே ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
உண்மைதான். அதோட இந்த நிகழ்வு அவங்களுடைய தெய்வீக குடும்பம்ங்கிற அந்த கான்செப்டை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணிருக்கு. அதாவது அந்த முப்பது பேரும் ஒரே நோக்கத்தோட ஒன்னா கூடி தியானம் செஞ்சு, பேசி, சிரிச்சு, சாப்பிட்டது அவங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங்கை ஏற்படுத்தியிருக்கு. டிவைன் ஃபேமிலிங்கிற அந்த யூனிட்டி ஃபீலிங் இன்னும் டீப்பா இருக்கு.